அனைவருக்கும் வணக்கம். TASMAC வழக்கில் இப்படி ஒரு ட்விஸ்ட்டை நீங்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, நானும் எதிர்பார்க்கல. ஃபர்ஸ்ட் சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிடுறேன். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஸ்ரீராம் அவர்களுடைய அமர்வு முன்னாடி இன்னைக்கு மூத்த வழக்கறிஞர் கே எம் விஜயன் வந்து ஒரு மேல்முறையீட்டு மனுவை வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த TASMAC வழக்கு, செந்தில் பாலாஜி தொடர்புடைய இந்த TASMAC வழக்கு இருக்குல்ல, ஆயிரம் கோடி ரூபா ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு இடி வந்து அபிஷியலா சொல்லி அந்த வழக்கு போயிட்டு இருக்குல்ல சென்னை ஹைகோர்ட்ல. ஸோ அந்த கேஸை வந்து எஸ் எம் சுப்பிரமணியம், ராஜசேகர் அப்படிங்கிற இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு விசாரிச்சுட்டு இருக்காங்க, நமக்கு தெரியும். ஸோ அந்த ரெண்டு நீதிபதிகள் இருக்காங்கல்ல, ஸோ அந்த ரெண்டு நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மூத்த வழக்கறிஞர் கே எம் விஜயன் தலைமை நீதிபதி முன்னாடி ஒரு மேல்முறையீட்டு மனுவை வச்சிருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு பெரிய ஷாக்கு. ஏன்னா ஆல்ரெடி இந்த வழக்கை இரண்டு நீதிபதிகள் விசாரிச்சுட்டு இருந்தாங்க. எம் எஸ் ரமேஷ் அப்புறம் என் செந்தில்குமார் அப்படிங்கிற இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு விசாரிச்சாங்க. பட் அவங்க ரெண்டு பேருமே ஒரு முறை தான் விசாரிச்சாங்க. அடுத்த அமர்வு வரப்போ நாங்க இந்த கேஸ்ல விலகிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு காரணமும் சொல்லாம விலகிக்கிட்டாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் புதிய அமர்வு வந்தாங்க. எஸ் எம் சுப்பிரமணியம், ராஜசேகர் கொண்ட புதிய அமர்வு வந்தாங்க. அவங்களும் ஒரே ஒரு நாள் தான் இந்த கேஸை விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சுட்டு ஏப்ரல் எட்டு ஒன்பதுல இது சம்பந்தமான எல்லா விஷயங்களும் முடிச்சு வைக்கப்பட்டு அதுக்கப்புறம் இடி வந்து ஃபர்தரா அவங்களுடைய அவங்க என்னென்ன பண்ணுமோ, சம்மன் அனுப்பணுமோ, என்ன பண்ணுமோ அதை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த நேரத்துல இந்த அமர்வும் இதை விசாரிக்க கூடாது அப்படின்னு ஒரு மூத்த வழக்கறிஞரே சொல்லியிருக்கிறது தான் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஷாக்கு. இதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல, காரணமே இல்லாம இந்த நீதிபதிகள் வந்து இந்த கேஸை விசாரிக்க கூடாது அப்படின்னு ஒரு அலிகேஷனை வந்து யாரும் வச்சிட முடியாதுல்ல. காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த அமர்வு இருக்காங்கல்ல, இந்த அமர்வுல இருக்கக்கூடிய நீதிபதி ராஜசேகர் இருக்காங்கல்ல, அவங்களுடைய சகோதரர் ஒருத்தர் வந்து செந்தில் பாலாஜி கிட்ட இதுக்கு முன்னாடி வழக்கறிஞரா வேலை பார்த்திருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு, குற்றச்சாட்டு இல்ல உண்மை. சோ வழக்கறிஞரா வேலை பார்த்திருக்காரு. சோ அதனால இந்த வழக்கு இந்த அமர்வு வந்து விசாரிக்கிறது சரியா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கே எம் விஜயன் வந்து தலைமை நீதி நீதிபதி அவர்கள்கிட்ட இந்த இதை சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு தலைமை நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க சொன்னதை நாங்க ஏத்துக்கிறோம், நீங்க எங்கள்கிட்ட சொன்ன இதே விஷயத்த இந்த அமர்வு முன்னாடியே நீங்க கொண்டு போய் வைங்க. ஸோ அவங்க அதுல ஒரு முடிவு எடுப்பாங்கல்ல, அது எடுத்ததுக்கு அப்புறம் நிர்வாக ரீதியா இதுல நாங்க வந்து என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த அமர்வுல இருக்கக்கூடிய ராஜசேகர் அப்படிங்கிற நீ நீதிபதி இருக்காங்கல்ல, அவங்களுடைய தம்பி செந்தில் பாலாஜி கிட்ட சகோதரர், கூட பிறந்த தம்பியா அப்படின்னு தெரியல, பட் சகோதரர் ஒரு நேரத்துல செந்தில் பாலாஜி கிட்ட வழக்கறிஞரா வேலை பார்த்திருக்காரு. ஸோ அதுதான் இப்போ இந்த கேஸ்ல வந்து இந்த அமர்வே இந்த கேஸை விசாரிக்க கூடாது அப்படிங்கிற அளவுக்கு மாறி இருக்கு. யோசிச்சு பாருங்க, செந்தில் பாலாஜிக்கு வந்து ஸ்லீப்பர் செல் மாதிரி எங்க பார்த்தாலும் ஆள் இருக்கும் போலங்க. இங்க கரூர்ல தொடங்கி காஷ்மீர் வரைக்கும் செந்தில் பாலாஜியோட ஆள் வந்து அங்கங்கங்க எல்லா நீதிமன்றத்திலையும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இருப்பாங்க போல, டெல்லி ஹைகோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இருப்பாங்க போல. ஸோ எந்த வழக்குல போனாலும் அங்க வந்து செந்தில் பாலாஜிக்கு தொடர்புடைய யாரோ செந்தில் பாலாஜியை காப்பாத்துறதுக்குன்னே இருப்பாங்க போல. ஸோ அப்படிதான் இப்போ ஏற்கனவே இரண்டு நீதிபதிகள் இந்த வழக்குல இருந்து நாங்க விசாரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு விலகுனாங்க. அதுக்கு சரியான காரணம் என்ன, அரசியல் அழுத்தமா என்ன அப்படின்னு நம்ம தெரியாம இன்னும் அதுக்கான பதிலை தேடிட்டு இருக்கோம். அந்த நீதிபதிகளும் நாங்க இந்த காரணத்துக்காக தான் இந்த வழக்குல இருந்து விலகுறோம் அப்படின்னு சொல்லல. இந்த நேரத்துல புதுசா இரண்டு நீதிபதிகள் வராங்க. அதுல வந்து எஸ் எம் சுப்பிரமணியம்லாம் இருக்காங்க. அப்படிங்கிறப்போ இது வந்து முறையா அந்த விசாரணை அப்படிங்கிறது நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே முத நாளே நீதிபதிகளே TASMAC துறையை வந்து பல கேள்விகள் கேட்டு அசிங்கப்படுத்தி தமிழ்நாடு அரசு மேல வந்து பல கேள்விகளை எழுப்பி ஒழுங்கா நடந்துக்கோங்க, நீங்க வந்து இந்த வழக்கே இந்த இடி ரைடே சட்ட விரோதமானது அப்படின்லாம் சொல்றது வந்து ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அது சம்பந்தமா ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதுல ரொம்ப கடுமையா தமிழக அரசை கண்டிச்சு பேசியிருந்தாங்க. எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதிக்குள்ள இது சம்பந்தமான விவாதத்தை முடிச்சுட்டு இடியை அவங்களுடைய வேலையை செய்ய விடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த டைம்ல இவங்க ரெண்டு பேரும் இதை விசாரிக்க கூடாது அப்படின்னு வந்திருக்கிறது. இதுல வந்து எனக்கு இரண்டு விதமான சந்தேகம் வருது. நான் ஓப்பனா உங்ககிட்ட சொல்லிடுறேன், நீங்க எதை மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஒண்ணு வந்து இந்த கே மூத்த வழக்கறிஞர் கே எம் விஜயன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரெண்டு அடிப்படையில இந்த வழக்கை வந்து போட்டிருக்கலாம். ஒண்ணு வந்து உண்மையாலுமே இந்த வழக்குல வந்து அந்த விசாரணை அப்படிங்கிறது சரியா நடக்கணும். ராஜசேகர் நீதிபதி அவருடைய சகோதரர் வந்து செந்தில் பாலாஜி கிட்ட வழக்கறிஞராக இருந்ததுனால ஏதாவது இன்புட்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ அதை வச்சு ஏதாவது உள்ள ஏதாவது வேலை நடந்துரும், இந்த கேஸ்ல வந்து சரியான நீதி கிடைக்காது, ஸோ செந்தில் பாலாஜி தப்பிச்சிருவாரு, தமிழ்நாடு அரசு தப்பிச்சிரும், இந்த TASMAC வழக்கு ஒண்ணுமே இல்லாதமா போயிடும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல, ஒரு அக்கறையில, ஒரு சமூக நலத்துல வந்து இந்த வழக்கை போட்டிருக்கலாம். ஸோ அதை மாதிரி கூட செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. நம்ம பொதுவாக பார்க்கறதுக்கு அப்படிதான் தெரியும். இந்த வழக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த மூத்த வழக்கறிஞர் இதை மாதிரி இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சி எடுத்தாந்து வெளியில எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல திராவிட மூளை இருக்குல்ல, அந்த மூளையில போயிட்டு செந்தில் பாலாஜியோட மூளை இருக்கும்ல, ஸோ அந்த மூளையில போய் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த கேஸை இந்த எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் கொண்ட அந்த அமர்வு விசாரிக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப நேர்மையா விசாரிப்பாங்க. ஏற்கனவே ஒரு நாள் விசாரணை நடத்தினதுக்கே பல அதிரடியை வந்து தமிழ்நாடு அரசு மேல போட்டிருக்காங்க. ஸோ இதே அமர்வு இந்த வழக்கை தொடர்ந்து விசாரிக்கிறாங்க அப்படின்னா அது கண்டிப்பா TASMAC துறைக்கும் தமிழக அரசுக்கும் வந்து எதிராக போய் முடியும். ஸோ இந்த அமர்வை இங்கிருந்து மாற்றணும், இல்லைன்னா இந்த வழக்கை இன்னும் கொஞ்சம் வந்து கால தாமதப்படுத்தணும். இடி வந்து உடனடியாக வந்து அடுத்தடுத்து சம்மன் அனுப்பி அடுத்த நடவடிக்கைகள் எடுக்க முடியாம இடியை முடக்கணும் அப்படிங்கிறதுக்காக யாரோ ஒரு வழக்கறிஞர், அது கே எம் விஜயனா இருக்கலாம், இல்ல யாரோ ஒரு வழக்கறிஞர் மூலமா இதை மாதிரி நீங்க போய் சொல்லி விடுங்க, செந்தில் பாலாஜியோட வழக்கறிஞராக இருந்த ஒரு நபர் வந்து இந்த நீதிபதி ஞான ராஜசேகர் இருக்கார்ல, அவருடைய சகோதரர் அப்படிங்கிற உண்மையை போயிட்டு நீங்க எக்ஸ்போஸ் பண்ணி விடுங்க, இந்த வழக்கு இந்த அமர்வு மாத்தப்படுறாங்க, இல்ல மாத்தப்படவே இல்லைனாலும் இந்த அமர்வு மேல இந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கும்ல, இந்த கேஸ் விசாரணை அப்படிங்கிறது ஈடு விசாரணை அப்படிங்கிறது தள்ளி போயிட்டே இருக்கும்ல. இப்ப எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி இந்த அமர்வு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையே இங்க ஒரு பெரிய பிரச்சனையா வந்து நின்னுது அப்படின்னா எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி இந்த அமர்வால விசாரிக்க முடியாது. ஸோ தேதி அப்படிங்கிறது தள்ளி போகும். ஒருவேளை தலைமை நீதிபதி வந்து இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கண்டு வெளியில தெரிஞ்சுக்கிட்டு இந்த அமர்வை மாத்துனாங்க அப்படின்னா அடுத்து புதுசா ஒரு அமர்வு வருவாங்க. ஸோ அவங்க எதை மாதிரி நடந்துப்பாங்க அப்படின்னு தெரியாது. திரும்ப அந்த விசாரணை எப்போ தொடங்கும், அவங்க இந்த கேஸை எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியாது. ஸோ இதுல ரெண்டு விதமாகவும் நாம் இதை புரிஞ்சுக்கலாம். ஒண்ணு, இது செந்தில் பாலாஜியோட மூளையால இந்த விஷயம் வெளியில தெரிய வந்திருக்கா, இல்ல சமூக அக்கறையால இந்த கேஸ் வந்து சரியா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கேஸ் வெளியில தெரிய வந்திருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க வேண்டியது தலைமை நீதிபதி, அங்க இருக்க நீதிமன்றம் இருக்குல்ல, ஸோ அந்த நீதிமன்றம் தான் இதை கண்டுபிடிக்க வேணும். ஆனா நமக்கு என்ன அப்படின்னா இந்த TASMAC வழக்கை வந்து எப்படியும் நடத்த விட்டுறக்கூடாது, இது வந்து விரைவா இந்த விஷயம் முடிஞ்சிடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்கு பாருங்களேன். ஒண்ணு ஒண்ணா நம்ம ஒரே வழக்குல ஒரே நாள் உட்கார்ந்த இரண்டு நீதிபதிகள் அடுத்த அமர்வுல நாங்க உட்கார மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இப்போ அடுத்த அமர்வுல உட்கார்ந்த இரண்டு நீதிபதிகள் அதுக்கு அடுத்த அமர்வுல உட்காருவாங்களா அப்படின்னு தெரியல. அப்பனா ஒரு வழக்குல எவ்வளவு இக்கட்டான விஷயங்கள் வந்து அந்த வலை பின்னல்கள் வந்து சுத்தி வருது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இவங்க இதை மாதிரி ஈ மாதிரி புக் எடுத்து இந்த கேஸை வந்து இப்படி பிச்சு பிச்சு ஒண்ணும் இல்லாம ஆக்க முயற்சி பண்றதை பாக்குறப்பவே நமக்கு தெரியுது இது வந்து சாதாரண வழக்கு கிடையாது. இடி சொன்ன மாதிரி ஆயிரம் கோடி ரூபாய் ஸ்கேம் நடந்த வழக்கு கிடையாது. இதுல எல்லாரும் சொல்ற மாதிரி அரசியலை ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லாரும் சொல்ற மாதிரி பல லட்சம் கோடியில ஸ்கேம் நடந்திருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அதனாலதான் இந்த வழக்கை வந்து மாத்தி மாத்தி ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. இந்த எப்படியோ ஏதோ ஒரு காரணத்தால இந்த வழக்கு விசாரணையும் தள்ளி போயிட்டு இருக்கப்போ நமக்கு பல சந்தேகம் வருது. ஸோ இதுல உண்மையா என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியல. ஸோ இப்போ இந்த மூத்த வழக்கறிஞர் கே எம் விஜயன் அந்த எஸ் எம் சுப்பிரமணியம் ராஜசேகர் அவங்களுடைய அமர்வு முன்னாடி போயிட்டு இதை மாதிரி நீங்க இந்த வழக்கை விசாரிக்க கூடாது, உங்களுடைய சகோதரர் செந்தில் பாலாஜி கிட்ட வழக்கறிஞரா வேலை பார்த்திருக்காரு அப்படின்னு சொன்னா அதுக்கு அந்த நீதிபதிகள் என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறது தான் அடுத்து இந்த TASMAC வழக்கு எதை நோக்கி போக போகுது அப்படிங்கிற விஷயத்த முடிவு பண்ண போகுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கணும் அடுத்து ஹைகோர்ட்லேருந்து என்ன அப்டேட் வரும், இந்த வழக்கு சம்பந்தமா என்ன நடக்கும் அப்படிங்கிறத. திராவிட மூளை இந்த வழக்கு விசாரணை விரைவா முடிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு தெளிவா செயல்படுறாங்க. இந்த வழக்கு விசாரணை வேகமா முடிஞ்சுது அப்படின்னா இடி சம்மன் அனுப்பிச்ச அனுப்ப ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, விசாரணைக்கு ஒவ்வொரு அமைச்சர்களா உள்ள போக ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அது பெரிய பிரச்சனையாயிடும் அப்படிங்கிறத கூர்ந்து அவங்க கவனிச்சு இந்த வழக்கை எந்த அளவுக்கு டைல்யூட் பண்ணி டிலே பண்ண முடியுமோ அதுக்கான வேலைகளா இது நடக்குது சுத்தி பல விஷயங்கள் அப்படின்னு தான் பார்க்குறப்ப எனக்கு தோணுது. ஸோ கே எம் மூத்த வழக்கறிஞர் கே எம் விஜயன் என்ன நோக்கத்துக்காக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீதிமன்றம் தான் வெளிக்கொண்டு வரும், காலம் வெளிக்கொண்டு வரும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டியில் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.